திருமணம்னு உடனே நம்ம தயாராகிறோம். எப்படி எல்லாம் தயாராகிறோம்? அந்த வெட்டிங் டேக்காக வெட்டிங் டேக்காக பல பிளான் போடுறோம். ட்ரெஸ் எங்க வாங்குறது, நம்மளுடைய வெட்டிங் டெஸ்டினேஷன் வெட்டிங் எப்படி பண்றது, ஃபுட், மேக்கப், காஸ்டியூம் எல்லாத்துக்குமே பிளான் பண்றோம். ஆனா அந்த வாழ்வுக்கு நம்ம தயாராகிறோமா? அது கேள்விக்குறி தான் எங்க கேட்டாலும். ஏன் அந்த கேள்விக்குறி வருது? Pre marital and marital counselling பண்றோம், கப்புளுக்குள்ள ஒரு ஹார்மனியை கொண்டு வர்றதுக்காகவும் மேரிட்டல் ரிலேஷன்ஷிப்பை என்ஹான்ஸ் பண்றதுக்காகவும். சமகாலத்துல நிறைய டிவோர்ஸ் ரேட் ரிப்போர்ட் ஆகுது, மனமுறிவுகள் ஏற்படுது, கணவர் மனைவிற்கு மத்தியில நிறைய பிரச்சனைகள், சச்சரவு, இமோஷனல் டிவோர்ஸ் ஏற்படுது. சமூகத்துக்காக மட்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அப்ப ப்ரீ மேரிட்டல் கவுன்சிலிங் அட்டன் பண்றது மூலமா உங்களோட ரிலேஷன்ஷிப்பை பெட்டரா என்ஹான்ஸ் பண்ண முடியும். கண்டிப்பாக நாம் வாழ்க்கைக்கு நம்மை தயார்படுத்துவதற்கும் நம் உறவை மேம்படுத்துவதற்கும் நம்மளுடைய வருடங்களும் இனிமேல் வரக்கூடிய காலங்களுக்கும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா இந்த ப்ரீ மேரிட்டல் கவுன்சிலிங். நமக்குள்ள ஏற்படக்கூடிய ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து ரிசால்வ் பண்ண முடியும். உங்களாலே ரிசால்வ் பண்ணி அதை பெரிய லெவலுக்கு போகாம தடுத்து ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு குடும்பத்தை கட்டமைத்து ஒரு சமூகத்தையும் உருவாக்க முடியும்.